இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. தீவிர நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். என்னால் செய்ய முடியும் என்ற தீவிர நம்பிக்கைதான் வெற்றிக்கு அடிப்படை. உள்ளத்தில் உள்ள நம்பிக்கையை செயலிலும் செலுத்தி பாருங்களேன், வெற்றி நிச்சயம் கிட்டும். நான் ஒன்னு சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே என்று ஆரம்பிக்கப்படுவது குத்தி கிழிக்கப் போகும் கூராயுதம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நகைச்சுவை உணர்வு ஆழ்ந்த துயரிலிருந்து பிறக்கிறது. அது சுய விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டது. நாம சரியா இருந்தா கோவப்பட வேண்டியதல்ல. நாம தப்பா இருந்தா கோவப்பட நமக்கு தகுதி இல்லை. சில நேரங்களில் உங்களை தாழ்த்தி பேசுபவர்களை அப்படியே விட்டு விடுங்கள். ஏனென்றால் அவர்களால் செய்ய முடிந்த ஒரே விஷயம் அது மட்டும்தான். தனது இயலாமையை ஏற்றுக்கொள்ளாத நிலை வரும்போது இப்படித்தான் விமர்சிப்பார்கள். இயல்பாக ஏற்படும் காழ்ப்புணர்ச்சியின் ஒரு வெளிப்பாடே இந்த விமர்சனம். தன்னை காயப்படுத்தியவரை விட்டு மௌனமாக விலகிச் செல்லுங்கள். உண்மையான பக்குவ நிலையை அடையாதவர்கள் அவர்கள். அவர்களிடம் வாதிடுவதாலும் விளங்கச் சொல்வதாலும் பிரயோஜனமில்லை. ஏனென்றால் அவர்கள் தன்னைத்தானே அறிவாளி என்றும் தனக்கு தெரிந்ததுதான் உண்மை என்றும் கருதி கொள்வார்கள். ஆகையினால் உங்கள் நேரத்தை வீணடிக்காதீர்கள், விலகிச் செல்லுங்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் கண்கலங்குவார்கள், ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. அப்படி ஒரு நிலையை நீ அடைய வேண்டும். மனிதனுடைய திறமை என்பது பெரியதல்ல, ஆனால் கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த திறமைகளை பிரகாசிக்க வைப்பதுதான் பெரும் திறமை என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.